நம்ம விக்ரம் அதுக்கப்புறம் கௌரி இவங்க எல்லாருமே சேர்ந்து பிளான் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த நல்ல சிவத்தை உண்டு இல்லைன்னு பண்ண போகிறாங்க. ஏற்கனவே இந்த நல்ல சிவம் வந்துட்டு நம்ம இனியாவை இந்த ஒரு இது பூச்சை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணக்கூடாது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி ரொம்பவே கேவலப்படுத்தி வந்து பார்த்தீங்கன்னா அமிச்சாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல சிவமே ஆசீர்வாதம் பண்ணி நீங்கள் 100 குழந்தைய பெற்று நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ண போகிறாரு. இதில் ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌரி இப்போது இந்த நல்ல சிவத்தை நல்லா மிரட்டுறது தான். இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நல்ல சிவத்தோட பேச்சை கொஞ்சம் கூட தட்டாமல் அவங்க சொல்கிறத அப்படியே கேட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்தாங்க இந்த நல்ல சிவத்து மேலே இருந்த பயத்தில். ஆனால் இப்போது நம்ம கௌரி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சிவத்தை நல்லா மிரட்டும் போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இனியா இருந்துட்டு விக்ரம் எங்கே கூட்டிகிட்டு போகிறாரு என்ன ஏது அப்படின்றது தெரியாமல் இருந்துட்டு இருந்தாங்க. இங்கே வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இனியாவை வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ரொம்பவே இது சந்தோஷம் இல்லாமல் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா காயப்படுத்தி அமிச்சிங்கல்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூஜை இங்கே நடக்கணும், இன்றைக்கி இனியாவுக்கு பிறந்த நாள், நான் கொடுக்க போகிற மிகப்பெரிய கிஃப்டே இதுதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம விக்ரம் வந்துட்டு இந்த நல்ல சிவத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து சொன்னால் நான் இனியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுவேன். இனியா கம்ப்ளைண்ட் கொடுத்தா அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஜெயிலில் தான் களி தின்னணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது நல்ல சிவம் திரு திரு திருன்னு முழிக்கிறது மட்டும் இல்லாமல் உன்னால் என்ன பண்ண முடியுமோ பார்த்துக்கோ, இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூச்செல்லாம் நடத்த முடியாது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இந்த நல்ல சிவம் வந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படி சொன்ன உடனே விக்ரம் வந்து அதாவது நம்ம கௌரி வந்து சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க. விக்ரமை பற்றி அதாவது நம்ம புள்ளையை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவன் ஒரு முடிவு எடுத்துட்டான் அப்படின்னா அந்த முடிவுலேருந்து எப்போவுமே மாற மாட்டான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு இந்த பூஜையை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் குறிக்கோளோட இருந்துட்டு இருக்கான். அதனால் தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கோங்க. நீங்கள் ஒத்துக்காம கடைசியில் ஜெயிலில் போயிட்டு களி தின்றத என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது, நான் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணை மூடிக்குவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது விளையாட்டு வாக்கில் தான். இங்கே இப்போது அந்த நல்ல சிவம் வந்துட்டு திரு திருன்னு முடிக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்காதீங்க, நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஜெயிலில் கம்பி எண்ண வேண்டியது தான், யோசிச்சு பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌரி வந்துட்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இந்த நல்ல சிவத்தை ஓட்டு ஓட்டுன்னு ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல சிவம் அப்படியே நம்ம கௌரியை பார்த்து முறைக்க ஆரம்பிச்சுறாங்க. உங்களுக்கெல்லாம் கொம்பு முளைச்சிடுச்சு, இந்த விக்ரம் பையன் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஆட்டம் போட்டுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு, அதாவது விக்ரம் உன் பக்கம் இருக்கான்னு சொல்லிட்டு இவ்வளோ நீ ஆட்டம் போட்டுட்டு இருக்கல அப்படின்ற மாதிரி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த நல்ல சிவம் இருக்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ மிரட்டுறதுனால நான் ஒத்துக்கிறேன், ஏதோ பூஜையை பண்ணிட்டு தொலைஞ்சிட்டு போயிருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நல்ல சிவம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூஜையை நடத்துறதுக்காக ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், வேற என்ன வழி இருக்குது உங்களுக்கு, வேற எந்த ஒரு வழியுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம விக்ரம் வந்துட்டு இந்த நல்ல சிவத்தை வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல சிவம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாமல் இந்த பூஜை இங்கே நடக்கிறதுக்காக வந்து ஒத்துக்கிறாங்க. இனியாவுக்கு இது ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா இந்த பூஜை எந்த அளவுக்கு நம்ம இனியாவுக்கு முக்கியம்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். இதுக்கு முன்னாடி யாழினியும் இளங்கோவும் அந்த பூஜையில் உட்காரும்போதே நம்ம இனியாவும் உட்காந்துருந்தா பிரச்சனையே கிடையாது. அவங்க பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டே இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த நல்ல சிவமாக வாயை கொடுத்து நல்ல சிவமாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிட்டு இருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம இனியாவை வந்து பார்த்தீங்கன்னா பூஜையில் உட்கார வச்சதுக்கப்புறமா இந்த நல்ல சிவத்தை உண்டு இல்லைன்னு பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.